Audio Jungle.
Chennai IAS அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். என்ற வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் 3ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. ஆரம்பிக்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. இன்றைய தினத்திற்கானது ஜல் ஜீவன் திட்டம். சரியா? இது வந்து தொடர்ந்து நியூஸ் பேப்பரில் வந்ததுனால நான் ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் நம்ம கடந்த வகுப்புல பார்த்தீங்கன்னா ஜல் ஜீவன் கோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் பார்த்தோம். ஞாபகம் இருக்குதா? ஜல் ஜீவன் கோஸ் அப்படிங்கிறது. சரி, என்னங்கிறத நான் இதை பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். கிராம பகுதிகளில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு ஜல் ஜீவன் திட்டத்தை ஆகஸ்ட் 15, 2019 மத்திய அரசு தொடங்கியது. அப்போ ஜல் ஜீவன் திட்டம் அப்படிங்கிறது என்னது? எல்லா கிராம பகுதிகளுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய இலக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2024. சரியா? 2024ஆம் ஆண்டிற்குள்ள இந்த குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆகஸ்ட் 15, 2019 தொடங்கப்பட்ட திட்டம் தான் ஜல் ஜீவன் திட்டம். சரியா? அப்புறம் ஜல் ஜீவன் கோஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி இந்த குடிநீர் குழாய் இணைப்பு திட்டத்திற்கு வந்து தனியார் பிற நிறுவனங்கள் வந்து வழங்குகிற நிதியை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு திட்டம் அறிவிச்சாங்க. அது பேர் தான் இந்த ஜல் ஜீவன் கோஸ் என்பதாகும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் எடுத்து பாருங்க. செகண்ட் பாயிண்ட் இன்றைய தினத்திற்கானது ஒரு கிராமம் நியூஸில் வந்திருக்குது. வெள்ளேரி கிராமம். வெள்ளேரி கிராமம் நியூஸில் வந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் 100% வீடுகளுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கியதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 5 கிராமங்களில் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே உள்ள வெள்ளேரி கிராமமும் ஒன்றாகும். சரி, அந்த வெள்ளேரி கிராமம் அப்படிங்கிறது எங்கே இருக்கப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. அது ரீசெண்டாக நியூஸில் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் 100% வீடுகளுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கியதற்காக ஒரு 5 கிராமங்களை தேர்ந்தெடுத்தாங்க. அதில் ஒன்று தான் இந்த வெள்ளேரி கிராமம். ரீசெண்டாக நியூஸில் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு, சரியா, காந்தி ஜெயந்தி அக்டோபர் 2 இல்லையா, காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்ற வெள்ளேரி கிராம சபை கூட்டத்தின் போது பிரதமர் மோடி கலந்து கொண்டு பேசினார். சரியா, இந்த கிராம சபை கூட்டம் வந்து காந்தி ஜெயந்தி என்று நடத்தப்பட்டது வெள்ளேரி கிராமத்தில். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அந்த கிராம சபை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு உரையாடியுள்ளார். அதனால நியூஸில் வந்திருக்குது. ஒருவேளை கேட்கலாம், வெள்ளேரி கிராமம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, உலகின் மிகப்பெரிய காதி தேசிய கொடி. சரியா, காதியால் அமைக்கப்பட்ட ஒரு தேசிய கொடி எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பாருங்க. காதி துணி கொண்டு கையால் நெய்த 1000 கிலோ எடை கொண்ட இந்திய தேசிய கொடி காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு லடாக்கில் நிறுவப்பட்டுள்ளது. சரியா, இது காதி துணி கொண்டு செய்யப்பட்ட உலகின் மிகப்பெரிய தேசிய கொடியாகும். சரியா, ஒரு காதி துணியை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய தேசிய கொடி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய கொடி. அது வந்து 1000 கிலோ எடை கொண்டது. அமைக்கப்பட்டுள்ள இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லடாக்.
பாருங்க, இந்த கொடியை நிறுவும் நிகழ்ச்சியை லடாக்கின் துணைநிலை ஆளுநர் RK Mathur தொடங்கி வைத்தார். சரி, அப்போ RK Mathur யாரு? லடாக்கின் துணைநிலை ஆளுநர். அவர் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரியா? இந்த தேசிய கொடி, இந்த காதியால் அமைக்கப்பட்டுள்ள அந்த தேசிய கொடி வந்து எங்கு உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் உருவாக்கப்பட்டது. அமைக்கப்பட்டுள்ள இடம் லடாக். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, சுகைல் ஹாசின், சரியா, சுகைல் சாகின் ரீசன் நியூஸ்ல வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநாவிற்கான ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஆப்கன் தூதராக சுகைல் ஹாசின் சாகின் நியமிக்கப்பட்டுள்ளதாக தாலிபான் அரசு தெரிவித்துள்ளது. சரியா? பார்த்தீங்கன்னா அப்போ சுகைல் சாகின் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலிபான் அரசு இருக்கு இல்லையா, இப்போ ஆப்கானிஸ்தானில் அவங்க தான் வந்து ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க தாலிபான் அரசு. இந்த தாலிபான் அமைப்பு அவங்க அந்த அரசு உருவாக்கிய இந்த அரசில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஒரு ஆப்கான் தூதராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகைல் சாகின் ஆவார். ரீசன் நியூஸ் என்னன்னு பாருங்க. சாகினை தூதராக ஏற்பது குறித்து ஐநா பொதுசபை சீராய்வு குழு பரிசீலிப்பதாக 76வது ஐநா பொதுசபை கூட்டத்தில் அதனுடைய தலைவர் அப்துல்லா ஷாகித் தெரிவித்துள்ளார். ஓகேவா? அப்போ அப்துல்லா ஷாகித் யாரு? ஐநா பொது சபையின் தலைவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா 76வது ஐநா பொது சபையின் கூட்டத்தில் தலைமையேற்று கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போதான் அவர் என்ன அறிவிச்சிருக்கிறாரு? சுகைல் சாகின் வந்து ஐநாவுக்கான ஆப்கான் தூதராக இருப்பது குறித்து பரிசீலிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். தற்போது ஐநா பொது சபை சீராய்வு குழுவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன். ஓகேவா? ஐநா பொது சபை சீராய்வு குழுவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்றுள்ள நாடு ஸ்வீடன். ஐநா பொது சபையின் தலைவர் அப்துல்லா ஷாகித். ஐநா ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் யாரு? யுனைடெட் நேஷனோட செக்ரட்டரி ஜெனரல் ஆண்டனியோ குட்ரஸ். மறந்துடக்கூடாது, கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து ஒரு விளையாட்டு செய்தி என்னன்னு சொல்லி பாருங்க. உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதலில் இந்திய மகளிர் அணி தங்கம் வென்றது. ஓகேவா? கடந்த வகுப்புல உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில இந்தியாவின் மானு பாக்கர் தங்க பதக்கத்தை வென்றார்னு சொல்லி பார்த்தோம். அங்கு அதே போட்டி தான் இது. சரி, உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதலில் இந்திய மகளிர் அணி தங்க பதக்கத்தை வென்றுள்ளது. போட்டி நடைபெற்ற இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெரு நாட்டின் தலைநகர் லிமா. ஓகேவா? லிமாவில் நடைபெற்ற இப்போட்டியில் அரிஃபா கான், ரைசா தில்லான், ஹனிமத் சகான் ஆகியோரை கொண்ட இந்திய மகளிர் அணி தங்க பதக்கத்தை வென்றது. அதே சமயத்தில் இதில் கலந்து கொண்ட இந்திய ஆடவர் அணி வெண்கல பதக்கத்தை மட்டுமே வென்றது. ஓகேவா? அப்போ உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதல் போட்டி நடைபெற்ற நாடு பெரு. பெருவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைநகர் லீமா. ஓகேவா? அதில் இந்திய மகளிர் அணியும் மானு பேக்கர் தனிநபர் பிரிவிலும் தங்கம் வென்றுள்ளனர். ஆடவர் பிரிவில் இந்திய ஆடவர் அணியானது வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது.
அடுத்து பாருங்க, சமந்தா பவர். ஓகேவா? சமந்தா பவர் ரீசெண்டாக உங்களுக்கு சமந்தா நியூஸில் வந்திருக்காங்க, பார்த்துருப்பீங்க. நாதன் சைத்தானியாவா இது ஒரு சைத்தான் கூட டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது அந்த நியூஸ் கிடையாது. இது வந்து சமந்தா பவர் என்னன்னு பாருங்க. அமெரிக்க அரசின் சர்வதேச மேம்பாட்டு அமைப்பின் தலைமை நிர்வாகி சமந்தா பவர் ஆவார். ஓகேவா? அப்போ ரீசெண்டாக சமந்தா பவர் வந்து நியூஸில் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசின் சர்வதேச மேம்பாட்டு அமைப்பின் தலைமை நிர்வாகி ஆவார். சரியா? United States Agency for International Development சொல்லுவாங்க. அதனுடைய தலைமை நிர்வாகியாக இருப்பவர் தான் சமந்தா பவர். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, உத்தரகாண்ட் மாநிலம் தொடர்பான ஒரு செய்தி. உத்தரகாண்ட் மாநிலம் மேற்கு குமவுன் பகுதியில் திரிசூல் சிகரத்தில் மலையேற்றத்தின் போது பனிச்சரிவில் சிக்கி 4 கடற்படை அதிகாரிகள் உயிரிழந்தனர். சரியா? 3 கடற்படை அதிகாரிகள், ஒரு வீரர் உட்பட 4 பேர் பனிச்சரிவில் சிக்கி உயிரிழந்திருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிசூல் சிகரம். திரிசூல் சிகரம் அமைந்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். அடுத்து பாருங்க, ஒரு புவிசார் குறியீடு தொடர்பான ஒரு நியூஸ் பாருங்க. அலிபாக் வெள்ளை வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது. அது எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம். சரியா? மகாராஷ்டிரா மாநிலம் ராய்கட் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற அலிபாக் வெள்ளை வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வெங்காயம் மிகுந்த மருத்துவ குணம் கொண்டதாகும். சரியா? அப்போ ரீசெண்டாக அலிபாக் வெள்ளை வெங்காயத்திற்கு வந்து புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. அது அதிகமாக கிடைக்கும் மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. அடுத்து பாருங்க, லட்சத்தீவு தொடர்பான ஒரு செய்தி. லட்சத்தீவில் காந்திஜியின் முதலாவது சிலை திறக்கப்பட்டுள்ளது. பாருங்க, காந்திஜி லட்சத்தீவின் தலைநகர் கவரத்தியில் மகாத்மா காந்திஜியின் முதல் சிலையை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைத்தார். எப்போ? காந்தி ஜெயந்தி அன்று, அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி அன்று இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மகாத்மா காந்தியின் முதலாவது சிலையை ஒரு இடத்துல திறந்து வச்சிருக்காங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவரத்தி. கவரத்தி அமைந்துள்ள இடம் லட்சத்தீவு. ஓகேவா? லட்சத்தீவின் தலைநகரம் தான் கவரத்தி. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டார் அப்துல்லா ஷாகித். அப்துல்லா ஷாகித் மாலத்தீவை சேர்ந்தவர். மாலத்தீவை சேர்ந்த அந்த அப்துல்லா ஷாகித் அவர்கள் ஐநா பொது சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஓகேவா? அது மட்டும் இல்ல, மாலத்தீவு நாட்டிற்கு பார்த்தீங்கன்னா இந்தியா நிறைய லட்சக்கணக்கான கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசி வந்து இந்தியா வந்து பரிசாக கொடுத்துருந்தாங்க. சரியா? கொடுத்துருந்தாங்க. அந்த கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியை தான் நான் வந்து 2 தவணைகளாக செலுத்திக் கொண்டேன் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்லியிருக்கிறாங்க? அப்துல்லா ஷாகித். இந்தியாவிலிருந்து பெறப்பட்ட கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டதாக ஐநா பொது சபையின் தலைவரான அப்துல்லா ஷாகித் தெரிவித்துள்ளார். இவர் மாலத்தீவினை சேர்ந்தவர் ஆவார். அதனால தான் மாலத்தீவிற்கு நம்ம வழங்கிய, இந்தியா வழங்கிய கோவிஷீல்டு தடுப்பூசி வந்து 2 தவணைகளையும் செலுத்திக் கொண்டார்.
அடுத்து பாருங்க, எட்டாவது கடைசி பாயிண்ட், எட்டாவது மித்ர சக்தி கூட்டு பயிற்சி. மித்ர சக்தி அப்படிங்கிறது இந்தியா இலங்கை இடையே நடைபெறும் ஒரு இராணுவ கூட்டு பயிற்சி ஆகும். சரியா? அதனுடைய எட்டாவது மித்ர சக்தி கூட்டு பயிற்சியானது இலங்கையில் உள்ள அம்பாறை பகுதியில் உள்ள போர் பயிற்சி பள்ளியில், சரியா, இலங்கையின் அம்பாறை பகுதியில் உள்ள போர் பயிற்சி பள்ளியில் அக்டோபர் 4 முதல் 15ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அப்போ மித்ர சக்தி அப்படிங்கிறது இந்தியா மற்றும் இலங்கை இடையே நடைபெறும் ஒரு இராணுவ கூட்டு பயிற்சி. மறந்துடக்கூடாது. சில டைமில் அந்த கூட்டு பயிற்சி கொடுத்துட்டு பொறுத்துகளையும் கொடுப்பாங்க, நிறைய கூட்டு பயிற்சியெல்லாம் கொடுத்துட்டு, அது இல்லாட்டினா இந்த மித்ர சக்தியை கொடுத்துட்டு எந்த இரு நாடுகளுக்கு இடையே நடைபெறும் ஒரு இராணுவ கூட்டு பயிற்சி அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? ஓகே நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. சரியா? நம்ம இப்போ லைட்டை பார்த்துட்டு போயிடலாம். ஓகேவா? இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத. ஜல் ஜீவன் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது ஆகஸ்ட் 15, 2019. அதோட முக்கியமான நோக்கம் 2024ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் குடிநீர் இணைப்பு வழங்கணும் அப்படிங்கிறதா அதனுடைய இலக்கு. அடுத்து வெள்ளேரி கிராமம் ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்குது. ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் 100% வீடுகளுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கியதற்காக 5 கிராமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அதில் ஒன்று தான் வெள்ளேரி கிராமம். அமைந்துள்ளது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். அடுத்து உலகின் மிகப்பெரிய காதியால் செய்யப்பட்ட, சரியா, காதி துணி கொண்டு கையால் செய்யப்பட்ட தேசிய கொடி லடாக்கில் நிறுவப்பட்டுள்ளது. இது 1000 கிலோ எடையை கொண்டது. அதை திறந்து வைத்தவர் லடாக் துணைநிலை ஆளுநர் RK Mathur. அடுத்து சுகைல் ஜாகின் ரீசனாக நியூஸில் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலிபான் அரசால் நியமிக்கப்பட்ட ஐநா சபைக்கான ஆப்கானிஸ்தானின் தூதர். அடுத்து பெருநாட்டில் நடைபெற்ற உலக ஜூனியர் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்திய மகளிர் அணி தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளது. ஆடவர் அணி பிரிவு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. அடுத்து சமந்தா பவர் நியூஸில் வந்தாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசின் சர்வதேச மேம்பாட்டு அமைப்பின் தலைமை நிர்வாகி ஆவார். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள திரிசூல் சிகரத்தில் மலையேற்றத்தின் போது பனிச்சரிவில் சிக்கி இந்தியாவின் 4 கடற்படை அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். அடுத்து மகாராஷ்டிராவில் அதிகமாக கிடைக்கும் அலிபாக் வெள்ளை வெங்காயத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவின் தலைநகர் கவராத்தில் முதன் முறையாக காந்திஜியின் சிலையை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் காந்தி ஜெயந்தி அன்று திறந்து வைத்துள்ளார். அடுத்து ஐநா பொது சபையின் தலைவரான அப்துல்லா ஷாகித் இந்தியா வழங்கிய கோவிஷீல்டு தடுப்பூசியை செலுத்திக் கொண்டதாக அறிவித்துள்ளார். அப்துல்லா ஷாகித் மாலத்தீவு நாட்டினை சேர்ந்தவர் ஆவார். அடுத்து இந்தியா இலங்கை இடையே மித்ர சக்தி இராணுவ கூட்டு பயிற்சி அக்டோபர் 4 முதல் 15ஆம் தேதி வரை இலங்கையில் உள்ள அம்பாறை பகுதியில் உள்ள போர் பயிற்சி பள்ளியில் நடைபெற உள்ளது. சரி நண்பர்களே, தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. மறக்காம நோட்ஸ் எடுத்துக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.